தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. பவுல் அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரத்தில் அவர் தன்னுடைய கடைசி நாட்கள் வந்துவிட்டது என்பதை அறிந்து மூப்பர்களை வரவழைத்து, நீங்க எப்படி ஊழியம் செய்ய வேண்டும், எப்படி நான் ஊழியம் செய்தேன், எப்படி உண்மையா இருந்தேன், நான் போன பின்பு என்ன காரியங்கள் நடக்கும், ஏன் கவனமாயிருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு புத்தி சொல்லுகிற ஒரு காரியத்தை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியத்தை, செய்ய வேண்டிய காரியங்களை சொல்லுகிற ஒரு காரியத்தை வேதத்துல பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்தும் 31வது வசனம், ஆனபடியால் நான் 3 வருஷ காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோடே இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லி கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள். உங்களையும் மந்தையையும் தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே எழும்புவாங்க. நீங்களும் சில பேர் அப்படி ஓநாய்களாய் மாறுவீங்க. அதால ஆண்டவர் தந்த அழைப்பிலையும் அவர் தந்த ஊழியத்திலையும் தந்த அந்த மந்தைகளிலையும் நடத்துவதிலே கவனமா இருங்கன்னு சொன்ன பவுல், இதெல்லாம் நான் எப்படி சம்பாதித்தேன், எவ்வளவு கஷ்டப்பட்டேன் இந்த மந்தைகளுக்காக, இந்த ஜனங்களுக்காக, இந்த ரட்சிப்புக்காக என்று சொல்லுகிறார். ஆனபடியால் இப்படியான கொடிதான ஓநாய்கள் வருவார்கள், அப்படிப்பட்டதான போதனைகள் வரும், ஊழியங்கள் வரும், வஞ்சனைகள் வரும். ஆனபடியா நான் 3 வருஷமாய் இரவும் பகலும் கண்ணீரோடு இடைவிடாமல் உங்களுக்கு எல்லாம் புத்தி சொல்லி கொண்டு வந்தனே, அதை நினைச்சு விழித்திருங்க. இரவும் பகலும் 3 வருஷமா என்னுடைய கண்ணீரோடு, பாடுகளோடு, உபத்திரவங்களோடு உங்களுக்கு நான் புத்தி சொன்னனே, சத்தியத்துல இருங்கப்பா, சத்தியத்தை தேடுங்க, சத்தியத்துல நிலைச்சிருங்க, உண்மையா இருங்க, தேவன் தந்த உண்மையா தந்த ஊழியத்தை உண்மையா செய்யுங்க, தந்த ஜனத்தை தேவனுக்கு நேரா நடத்துங்க, தாழ்மையா இருங்க, பாடுகள் உபத்திரவங்களோடும் ஊழியத்தை விட்டு தவறிடாதீங்க, அதுல நிலைத்திருந்து ஊழியம் செய்யுங்க என்று நான் அவ்வளவோ புத்தி சொன்னனே, அதை நினைச்சு, அந்த வார்த்தைகளை நினைச்சு, என்னுடைய பிரசங்கத்தை நினைச்சு, நான் சொன்ன சத்தியத்தை நினைச்சு, அறிஞ்சு புரிந்து அதுல நிலைச்சிருந்து தப்பித்து கொள்ளுங்க. நீங்களும் தப்பித்து உங்களையும் மந்தைகளையும் தப்பித்து ஆண்டவருக்கு நேராக தொடர்ந்து வாழுங்க என்றால் நான் போன பின்பு அநேக இப்ப இருக்கிறது போல அநேக கள்ளர்கள், ஓநாய்கள் பிசாசின் வேலைக்காரர்கள் வருவாங்க, கவனமா இருங்கண்டு பவுல் அப்பவே எச்சரித்தாரு, சொன்னாரு. எங்க சத்தியம் இல்லையோ அங்க தெய்வம் இல்லை, எங்க வார்த்தை இல்லையோ அங்க இயேசு இல்லை, எங்க தேவ சித்தம் இல்லையோ இங்கே ஆவியானவர் இல்லை. ஆகவே ஜனங்கள் போதனைகளை கவனமா இருங்க. எவன் போதிச்சாலும் வேதத்துல இருக்கான்னு பாருங்க, வேதத்தின்படி இருக்கான்னு பாருங்க, தேவ சித்தத்தின்படி இருக்கான்னு பாருங்க. உங்களை தேவனுக்கு நேராய் நடத்துகிறதான்னு பாருங்க. ஆசீர்வாதத்துக்கு பின்னால ஏமாந்து கொண்டே போவாதீங்க. அநேகர் வேதனைக்குரிய காரியம் ஆசீர்வாதத்துக்கு பின்னாலேயும் வாக்குத்தத்தங்களுக்கு பின்னாலேயும் இழுபட்டு போய்க்கொண்டே இருக்கிறீங்க, அழிஞ்சு பாதாளத்தை நோக்கி. கவனமா இருங்க, சத்தியத்துக்கு பின்னால போங்க, அதன்படி வாழுங்க, நிலைச்சிருங்க, அதன்படி கிரியை செய்யுங்க. ஆத்மாவை தேவனுக்கு நேர ஆயத்தப்படுத்துங்க. ஆவியானவர் தொடர்ந்து உங்களை நடத்துவாராக. ஆமென்.